श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमध्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. மகத்வம்சத்திலே இப்பொழுது பார்க்க இருக்கும் விஷயம் தீர்த்த ஸ்நானம் என்பது. நல்ல தீர்த்தத்திலே, புண்ணிய தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்வது மிகவும் விசேஷம், விசேஷமான அனுஷ்டானம் அது. வேதத்திலேயே தீர்த்தே ஸ்நாதி தீர்த்தே ஹிதே தாம் பிராவேசயன் தீர்த்தே ஸ்நாதி தீர்த்தமேவ சமானானாம் பவதி அப்படின்னு வரும். அதாவது தீக்ஷான்னு ஒன்று, தபஸ்னு ஒன்று, இது ரெண்டும் தீர்த்தத்தில் இருக்கான். யாகத்துக்கு தீட்சை பண்ணிக்கிறான் இல்லையா, அது மாதிரி தீர்த்த ஸ்நானம் பண்ணால் தீக்ஷா பண்ணிக்கிறதுக்கு சமானம், அது மாதிரி தபஸ் பண்ணுறதுக்கு சமானம். தீர்த்த ஸ்நானம்னா இவனும் தீர்த்தனாயிடுவான்ங்கிறது. தீர்த்தம்னா சுத்தம்னு அர்த்தம். அதாவது நாமெல்லாம் ஜலத்தை தீர்த்தம்னு சொல்கிறோமோ இல்லையோ, எல்லா ஜலமும் தீர்த்தம்னு சொல்ல மாட்டோம். சுத்தமான ஜலத்துக்கு தான் தீர்த்தம்னு பெயர். அதாவது ஆச்சாரமாக இருக்கக்கூடிய ஜலத்துக்கு தான் தீர்த்தம்னு பெயர். கை கால் அலம்புற ஜலத்துக்கெலாம் தீர்த்தம்னு பெயர் கிடையாது. பெருமாள் தீர்த்தம், சாப்பிட்ற தீர்த்தம், அதுக்கெல்லாம் தான் தீர்த்தம் அப்படின்னு பெயர். மற்றெல்லாம் கை அலம்புறதுக்கு ஜலம் கொண்டு வான்னு தான் சொல்லுவாள், தீர்த்தம் கொண்டு வான்னு சொல்ல மாட்டான். அதுக்கெல்லாம் தீர்த்தன் பெயர் கிடையாது. அதனால் தீர்த்தம்னாலே பவித்திரம், வைதிகமான முறையிலே சுத்தமாக இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்டது தான் சாப்பிடுவா, அதனால தான் அது தீர்த்தம் அப்படின்னு அதுக்கும் பெயர். ஆக இந்த புண்ணிய தீர்த்தம் இருக்கும் இல்லையோ, காவேரி முதலானது, அதில் ஸ்நானம் விசேஷமாக மகான்கள் எல்லாருமே பண்ணியிருக்கா.
அதில் அடியன் இப்போ சொல்ல போகிற விஷயம், அடியனுடைய தகப்பனார் ஸ்ரீரங்கத்தில் துலா ஸ்நானம் பண்ணின்ற வைபவம் நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன், அதனால் அதை சொல்ல போகிறேன். நாவல்பாக்கத்தில் பல மகான்கள் வந்து கொஞ்ச காலமாவது ஸ்ரீரங்கத்தில் தங்கணும்னு வந்து தங்குவான். அன்னையாரிய மகாதேசிகன் கொஞ்ச நாள் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தள்ளியிருந்தார். சீனிவாச தாத்தாரிய மகாதேசிகன் எழுந்தள்ளியிருந்தார். தாத்தாரிய மகாதேசிகன் எழுந்தள்ளியிருந்தார். இவெல்லாம் உஞ்சவருத்தி பண்ணுறவா வேற. ஸ்ரீரங்கத்தில் கொஞ்ச நாள் எழுந்தள்ளி இருந்து காவேரி ஸ்நானங்கள்லாம் பண்ணி உஞ்சவருத்தி பண்ணி அதை வச்சு நாங்கள் யாத்திரை தேக யாத்திரையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவாள். கொஞ்ச நாள் அங்கே இருக்கணும், ஒரு 6 மாதமோ ஒரு 5 மாதமோ ஏதோ கொஞ்ச நாளாவது அங்கே இருக்கணும் அப்படின்னு இருந்தவா உண்டு. இவளுடைய பரம அனுகிரகத்தினுடைய பலனாக அடியனுடைய திருத்தோப்பனார் வரத தாத்தாரிய மகாதேசிகன் ஸ்ரீரங்கத்திலேயே எழுந்துள்ளிருந்தார். ஒரு 30 வருஷத்துக்கு மேலே ஸ்ரீரங்கத்தில் எழுந்துள்ளிருந்தார். இப்போ அவர் அந்த காவேரி தீர்த்த ஸ்நானத்தை விசேஷமாக பண்ணுவார். அதில் அடியன் ரசித்த சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். துலா மாதம் துலா காவேரி ஸ்நானம் ரொம்ப விசேஷம் இல்லையா? அதில் அவர் சில வேடிக்கையெல்லாம் பண்ணுவார். வேடிக்கைன்னா என்ன, அடியன் சின்ன வயசில் பார்ப்பேன், கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும், ஆனால் நல்ல விஷயங்கள். என்ன ஆனாலும் சரி உதயாத்பூர்வம் தீர்த்தம் ஆடணும்னு அவருக்கு உண்டு, அது எல்லாருக்குமே உண்டு, அது விசேஷமானது. துலா காவேரி ஸ்நானம் தானே பண்ணுறோம், மெதுவாக போகலாம் அப்படிலாம் இருக்காது. வந்து உதயத்துக்கு பூர்வம் தீர்த்தம் ஆடிடுவார் அங்கே போய். அதில் என்ன கேட்டான்னா, என்ன ஆனாலும் நிறுத்த மாட்டார். உதாரணமாக ஐப்பசி மாதம் வந்து சில சமயம் மழை வரும், நல்ல மழையாக இருக்கும். இன்றைக்கி மழையாச்சே, இன்றைக்கி ஒரு நாள் அங்கேயே எங்கேயாவது ஆற்றுல பார்த்துக்கலாமே அப்படின்னு அதெல்லாம் விட மாட்டார். ஸ்ரீரங்கத்தில் இந்த துலா காவேரி ஸ்நானம் பண்ணுற மகான்கள் நிறைய பேர் இருந்தா அவெல்லாம் விடாமல் தீர்த்தம் ஆடுவாள். அந்த மாதிரி இந்த சுவாமி நல்ல கொற்ற மழையில் கூட அங்கே போய் துலா காவேரி ஸ்நானம் பண்ணுவார். மாதிரி ரெண்டாவது விஷயம் பார்த்தோன்னா, சில சமயம் காவேரியில் வெள்ளம் வரும். ஐப்பசி மாதமானபடினால இரு கரையும் புரண்டு ஓடும்போது வரும். அந்த மாதிரி சமயத்தில் காவேரியில் இறங்குவதே ஆபத்து அப்படின்னு வரும். யாருமே போகாதவங்கோ போகாதவங்கோ அப்படின்வா. ஆனால் இவர் என்ன பண்ணுவார், ஒரு ஓரமாக எங்கேயாவது இப்படி தீர்த்தம் மட்டும் வந்துடலாமே அப்படின்னு போவார். வெள்ளம் அடிச்சுண்டு போயிடும் அப்படின்னா கூட பாதுகாப்பாக ஜாக்கிரதையாக ஏதாவது ஒரு ஓரம் கிடச்சா கூட போதும், அங்கே போய் நம்ம தீர்த்தம் மட்டும் வந்துடலாமே, இதுக்காக விடணுமா என்ன, விடக்கூடாது, விடாமல் போய் தீர்த்தம் ஆடணும் அப்படின்னு வச்சுட்டு இருக்கார் இல்லையா. அதனால் ஒரு ஓரமாக போய் எப்படியாவது இந்த துலா காவேரி ஸ்நானம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு பண்ணிட்டு வருவார். இன்னொரு விஷயம் என்ன கேட்டால், இந்த ஐப்பசி மாதம் தீபாவளி வரும். தீபாவளி அன்னைக்கு ஆற்றுல வெந்நீரில் கங்கா ஸ்நானம் பண்ணால் விசேஷம் அப்படின்னு இருக்கு. அதனால் கங்கா ஸ்நானம் பண்ணுவாள், அதை விடக்கூடாது. ஆனால் துலா காவேரி ஸ்நானமும் விடக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், இவர் கங்கா ஸ்நானமும் பண்ணிட்டும் அதுக்கப்புறம் காவேரிக்கு போய் துலா காவேரி ஸ்நானமும் பண்ணுவார். ஏன்னா அதையும் விடக்கூடாது, அதை விடுவதற்கு இவருக்கு இஷ்டம் இல்லை. அது ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும், அவ்வளோதானே. அதுக்காக ஒரு சங்கல்பம் ஒன்று உண்டு. அந்த சங்கல்பத்தை பண்ணிட்டு அந்த துலா காவேரி ஸ்நானமும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவார்.
அந்த மாதிரி எப்போதாவது ஏதாவது தீட்டு வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க, உடனே இந்த துலா காவேரி ஸ்நானத்தை சங்கல்பம் பண்ணிட்டாலும் பண்ண மாட்டார். அதாவது என்னன்னு கேட்டோன்னா, தீட்டுன்னா அவர் சுத்தமாக இருந்தால் சங்கல்பம் பண்ணிக்கணும். அவருக்கு துலா காவேரி ஸ்நானம் பண்ணுறேங்கிறத சங்கல்பம் பண்ணுறத கொஞ்சம் விழுப்போடு அப்படிலாம் இருந்து பண்ண மாட்டார். போய் முதல்ல ஒரு தரம் குளிச்சுடுவார். அதுக்கப்புறம் சுத்தமானப்புறம் மறுபடியும் வந்து ஆச்சமனம் பண்ணி பிராணாயாமம் பண்ணி இந்த மாதிரி துலா காவேரி ஸ்நானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சங்கல்பம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணுவார் அப்படின்னு. நான் முதலே சொன்ன மாதிரி பல மகான்கள் இந்த துலா காவேரி ஸ்நானத்தை அழகான விரதமாக வச்சுட்டு இருந்தா ஸ்ரீரங்கத்தில். அதுவும் வடதிருக்காவேரியில் பெருமாள் எழுந்துள்ள தீர்த்தம் சேர்க்கிற இடம் அது. இதே மாதிரி கொத்திமங்கலத்தில் மகான்கள்லாம் கூட மாக ஸ்நானம் விசேஷமாக பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். மாசி மாதம் வரும், சில நாள்களில் இந்த மாக ஸ்நானம் பண்ணணும், அது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதில் இதெல்லாம் புண்ணிய தீர்த்த ஸ்நானம் அப்படிங்கிறபடினால அதில் ஸ்நானம் பண்ணுவாள். அதே மாதிரியாக ஆகாமாவை ஸ்நானம்னு ஒன்று அப்படி என்னுடைய தகப்பனார் அடிக்கடி சொல்லுவார். அதாவது கார்த்திகை மாதம், மாசி மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், இந்த 4 மாதம் இதில் வந்து பௌர்ணமியில் ஸ்நானம் விசேஷம் சொல்லியிருக்கு. அதுக்கு ஆ கா மா வை அப்படின்னு பெயர். அதில் உதயாற்பூர்வம் போய் சீக்கிரம் போய் தீர்த்தம் மாட்டோம்னு தான் ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பசங்களை எங்களை எல்லாம் கிளப்பி விட்டுருவார். அப்படின்னு எதுக்கு சொல்கிறேன், இந்த தீர்த்த ஸ்நானம் அப்படிங்கிறது நம்ம ஸ்ரத்தையோடு பண்ண வேண்டியது. எப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ, காவேரிலையோ வேறு எங்கேயாவது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போ போய் உடனே பண்ணினால் அது விசேஷம். காவேரி ஸ்நானம் அப்படிங்கிறது ரங்கநாத அனுபவத்துக்கு சமானம்னு அடிக்கடி சொல்லுவேன். ரங்கநாதனை நேர சேவிக்கிற மாதிரி தான் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதான்னு பெயரை சொல்லிட்டு காவேரி ரங்கான்னு பெயரை சொல்லிட்டு தீர்த்தம் ஆடுவா. மகான்கள் மட்டுமல்ல, எத்தனையோ ஸ்திரீகள், பெண்மணிகள் அதுக்காகவே ஸ்ரீரங்கத்தில் வசித்தவர்கள் அவெல்லாம் காவேரியில் தீர்த்தம் ஆடுறது விசேஷமாக பார்த்துருக்கோம். இது ஒரு விசேஷமான அனுஷ்டானம் என்பதை மகான்கள் நமக்கு காண்பித்து கொடுத்தார்கள். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய.